வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம இப்போ பார்க்க போகிற இடத்தோட கவர்மெண்ட் மெட்டல் ரோடு சொல்லுவாங்க. அந்த ரோட்டில் தான் நமக்கு இன்றைக்கி பார்க்க போகிற இடமானது அமைஞ்சிருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இது நம்ம இடத்தோட அமைப்புங்க. அதாவது இந்த இடமானது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்கு பார்த்த இடமா அமைஞ்சிருக்கு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் பாளையம் To திருச்சி ரோடு, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கட் ரோடு ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடமானது அமைஞ்சிருக்குங்க. பாளையத்துலேருந்து உங்களுக்கு ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல லேண்டு. மண் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மண் சரளை. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் அறுபத்தி மூணு சென்ட். ஒரு ஏக்கருக்கு பதினேழு லட்சம் நமக்கு கேட்டிருக்காங்க. மூணு ஏக்கர் அறுபத்தி மூணு சென்ட், ஒரு ஏக்கருக்கு பதினேழு லட்சம் நமக்கு சொல்லியிருக்காங்க. இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று பக்கமே ஒரு நல்ல விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஒரு ஏரியா. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி கம்பெனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு கம்பெனி பக்கத்தில் இருக்குங்க. கமர்ஷியல் பர்பஸ்க்காகவும் இந்த இடமானது நமக்கு சூட் ஆகும். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டன் அழுத்திக்கங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நேரில் இடத்தை பார்வையிடலாம். நன்றி.